வணக்கம். ஐக்கிய விவசாயிகள் சங்கம் பேரணியில் கலந்து கொண்ட அகில இந்திய மக்கள் நலக் கழகத்தின் தலைவர் டாக்டர் சிவகுமார். ஐக்கிய விவசாயிகள் சங்கம் அரசியல் சார்பற்ற இயக்கம் சார்பில் இன்று கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரை பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் பேரணிகள் தொடங்கியது. இந்த பேரணியில் Jagsingh Dallewal, P R Pandian, Ayyakannu, Vince Anto போன்ற விவசாய சங்க தலைவர்கள் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு அகில இந்திய மக்கள் நலக் கழகத்தின் மாநில தலைவரும் நிறுவனருமான டாக்டர் சிவகுமார் சால்வை அணிவித்து வரவேற்றார். உடன் மாநில பொருளாளர் அமலன் கோஸ்கோ கலந்து கொண்டார். காந்தி மண்டபத்தில் உள்ள காந்தி நினைவிடத்தில் அன்னாரது புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பேரணியை தொடங்கினர். இந்த பேரணி மார்ச் பத்தொன்பதாம் தேதி டெல்லி ராம்லீலா மைதானத்தில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் உள்ள லட்சக்கணக்கான விவசாயிகள் கலந்து கொண்டு பேரணியாக காஷ்மீர் சென்று நிறைவடையும் என தெரிவித்துள்ளனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக தென்மண்டல செய்தியாளர் சின்னத்தம்பி.
நிறைவேற்று, நிறைவேற்று, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. மத்திய அரசே கொண்டு வா, விவசாயிகளுக்கு பாதுகாக்கக்கூடிய மத்திய அரசின் மின்சார ஒழுங்குமுறை ஆணைய சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. அனுமதியோ, அனுமதியோ, இலவச மின்சாரத்தை ரத்து செய்வதை அனுமதியோ, அனுமதியோ. தள்ளுபடி செய், தள்ளுபடி செய். விவசாய கடன் முழுமையும் தள்ளுபடி செய். விவசாய கடன் முழுமையும் எம்எஸ்பி கொண்டு வா. நிறைவேற்று, நிறைவேற்று. எம் எஸ் சாமிநாதன் குழு பரிந்துரை. விவசாய ஒற்றுமை ஓங்கட்டும், ஓங்கட்டும், ஓங்கட்டும். குமரி முதல் காஷ்மீர் வரை விவசாய ஒற்றுமை ஓங்கட்டும். கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா.
அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசு விவசாயிகளை கைவிட்டு விட்டது. விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்ய மறுக்கிறது. ஆனால் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பதினாலரை லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்திருக்கிறது. விவசாயிகள் தற்கொலை தொடர்ந்து கொண்டிருக்கிறது.